கடந்த இரண்டு தினங்களாக தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயத்தால் நாற்பதுக்கும் மேற்பட்டவங்க உயிர் போயிருக்கு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே, இது உங்கள் DustBin Pedia. கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய கருணாபுரம் அப்படின்ற ஊரில் கள்ளச்சாராயத்தை குடிச்சு பெண்கள் ஆண்கள் அப்படின்னு நாற்பதுக்கும் மேற்பட்டவங்களோட உயிர் போயிருக்கு. நூறுக்கும் மேற்பட்டவங்க மருத்துவமனையில் சீரியஸான நிலைமையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டுட்டு வராங்க. கள்ளச்சாராயத்தை குடிச்சு எப்படி இத்தனை உயிர்கள் போச்சு? அப்படி கள்ளச்சாராயத்தில் என்னதான் இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, கள்ளச்சாராயத்தால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களை சோதித்த மருத்துவர்கள் கள்ளச்சாராயத்தில் methanol இருக்கிறத உறுதி செஞ்சுருக்கிறாங்க. இந்த methanol தான் இத்தனை உயிர் போகிறதுக்கும் காரணமாக இருந்திருக்கு. மெத்தனால்னா என்ன, எதுக்காக இதை கள்ளச்சாராயத்தில் கலக்குறாங்க? methanol அப்படின்றது அதிக விஷத்தன்மை கொண்ட ஒரு ஆல்கஹால். பொதுவாக எல்லா மதுபானங்கள்லையும் போதைக்காக ethanol அப்படின்ற ஆல்கஹாலை தான் பயன்படுத்துவாங்க. ஆனால் கள்ளக்குறிச்சியில் போதைக்காக மெத்தனாலை பயன்படுத்தியிருக்கிறாங்க. இந்த methanol மனிதனோட உணவு மண்டலம், நரம்பு மண்டலம் அப்படின்னு உடல் மொத்தத்தையும் பாதித்து கடைசியில் மரணம் தான் இதோட விளைவு. சரி, எதுக்காக போதைக்கு எத்தனாலை பயன்படுத்தாமல் மெத்தனாலை பயன்படுத்தி கள்ளச்சாராயம் காய்ச்சினாங்க? ஃபர்ஸ்ட் methanol அப்படின்னா என்ன, ethanol அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். ethanol அப்படின்றத எத்தில் ஆல்கஹால் அப்படின்னு சொல்லுவாங்க. இது தாவர பொருள்களிலிருந்து தயாரிக்கப்படுது. இந்த எத்தனாலை தயாரிக்க அதிக செலவாகும். இதோட ப்ராசஸும் ரொம்ப பெருசு. இதை சர்க்கரை ஆலைகள்ல இருந்தும் சோளம், பார்லி போன்ற பொருள்கள்ல இருந்தும் தயாரிக்கிறாங்க. methanol அப்படின்றத மெத்தில் ஆல்கஹால் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை மரப்பட்டைகள்ல இருந்து தயாரிக்கிறாங்க. இதை தயாரிக்கிறது மிகவும் சுலபமானது. இதோட விலையும் ரொம்ப மலிவானது. இந்த காரணத்தால தான் இதை பயன்படுத்தி கள்ளச்சாராயம் தயாரிச்சிருக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு இத்தனை பேரோட உயிர் போகிறதுக்கும் காரணமாக இருந்திருக்கு. மெத்தனாலை ஃபேக்டரிஸில் மட்டும்தான் பயன்படுத்த அனுமதி இருக்குது. இதை எல்லாராலையும் விற்பனை செஞ்சிட முடியாது. ப்ராப்பரான லைசன்ஸ் வச்சுருந்தா மட்டும்தான் இதை விற்பனை செய்ய முடியும். இதை வாங்குறதுக்கும் எல்லாராலையும் வாங்கிட முடியாது. இதுக்கும் ப்ராப்பரான லைசன்ஸ் வச்சுருக்கணும். இந்த மெத்தனாலை வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் பல கட்டுப்பாடுகளும் விதிமுறைகளும் இருக்குது. இதை கண்காணிக்க பல அமைப்புகள் இருக்குது. இப்படியெல்லாம் இருக்கிற பட்சத்தில் கள்ளச்சாராயம் காய்ச்சக்கூடியவங்களுக்கு எப்படி இந்த methanol போய் கிடைக்குது அப்படின்றது தான் மிகப்பெரிய சந்தேகமாக இருக்குது. அரசு இதை தீவிரமாக கண்காணித்து நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் இது போன்ற உயிரிழப்புகளை தடுக்க முடியும். சாமானிய மக்களுக்கும் இதை பற்றின விழிப்புணர்வு இருக்கணும். அப்போதான் இதை முற்றிலுமாகவே ஒழிக்க முடியும்.